இந்த கடைசி காலங்களில் தேவனுடைய பிள்ளைகளை வஞ்சிக்கிற அநேக காரியங்கள் நடைபெற்று வருகிறது. இயேசு சொன்னார், வஞ்சிக்கப்படாதிருங்கள். கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி ஜனங்களை வஞ்சிக்கிற ஒரு கொடுமையான காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்வார்கள். இது கள்ள போதகர்களை குறித்து பேதுரு அப்போஸ்தலன் தன்னுடைய நிருபத்திலே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எழுதி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அநேகரை இந்த உலகத்திலே பார்க்க முடிகிறது. இவர்கள் கள்ள போதகர்கள். இவர்கள் பணத்திற்காக, உலக ஆசைகளுக்காக, உலகத்தின் ஆதாயங்களுக்காக ஊழியம் செய்கிறவர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நிச்சயமாகவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளை பார்க்கும் பொழுது சில நேரங்களில் நம்மை பயமுறுத்துகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஒருவேளை ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது, அதை பெரிதாக்கி பூதாகரமாக்கி தேவனுடைய சித்தத்துக்கு மாறாக பல ஆலோசனைகளை தந்து குடும்பத்தை பிரித்து பணத்தை சம்பாதிக்கிற பெருங்கூட்டம் இந்த நாளில் கிறிஸ்தவ உலகத்திலே காணப்படுகிறது. ஆனபடினாலே தேவ பிள்ளைகளாகி நீங்களும் நானும் ஜாக்கிரதையாக இருந்து முன்னேறி செல்ல வேண்டும். ஆண்டவராகிய இயேசு இதை முன்னறிவித்திருக்கிறார். பரிசுத்தவான்கள் முன்னறிவித்திருக்கிறார்கள், அப்போஸ்தலர்கள் முன்னறிவித்திருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு ஞாபகம் ஊட்டுகிறார். அவர்களுடைய தந்திரமான வார்த்தைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அநேக நேரங்களில் நாம் வஞ்சிக்கப்பட்டு அவர்கள் சொல்வதை அப்படியே கேட்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் இப்படி பொய்யான காரியங்களை சொல்லி பொருளாசையினால் நிறைந்து காணப்படுகிறவர்களை நாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் அதற்கு உதவி செய்வார். தேவ ஆவியானவரிடத்தில் செபிக்க வேண்டும். சில நேரங்களில் அவர்களை பார்த்து நமக்கு பயமாக இருக்கும். அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டால் பயமாக இருக்கும். இல்லவே இல்லை, தேவன் அப்படியாய் நம்மை நடத்துகிறவர் அல்ல. ஆண்டவர் நல்ல போதகர்களை நமக்கு நியமித்து வைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நல்ல போதகராக இருக்கிறார். நல்ல பரிசுத்தவான்கள், உண்மையாகவே தேவனை ஆராதிக்கிற, தேவனுக்கு ஊழியம் செய்கிற, நல்ல ஆலோசனை கொடுக்கிற அநேக பரிசுத்தவான்களை இந்த உலகத்திலே தேவன் வைத்திருக்கிறார். ஆனபடினாலே நல்ல ஊழியக்காரர்களோடு, நல்ல தீர்க்கதரிசிகளோடு, தேவனுடைய உண்மையான ஊழியக்காரரோடு பழக்கங்களை உண்டாக்கி கொள்ளுவோம். அவர்களிடத்தில் நாம் ஆலோசனைகளை கேட்பது தவறல்ல. தேவ சித்தத்தின்படி நடப்பதற்கு நாம் அர்ப்பணிப்போம். தேவன் நமக்கு உதவி செய்வார். ஆமேன், ஆமேன்.